அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பத்து ஈகை வறியவர்க்கு உதவுதல். பாடல் எண் தொன்னூற்று எட்டு. ஏற்ற கை மாற்றாமை எந்நாணும் தாம் வரையார் ஆற்றாதார்க்கு ஈவதாம் ஆன்கடன் ஆற்றின் மலிகடல் தன் சேர்ப்ப மாறி வார்க்கீதல் பொலிகடன் என்னும் பெயர்த்து. ஏற்ற கை மாற்றாமை எந்நாணும் தாம் வரையார் ஆற்றாதார்க்கு ஈவதாம் ஆன்கடன் ஆற்றின் மலிகடல் தன் சேர்ப்ப மாறி வார்க்கீதல் பொலிகடன் என்னும் பெயர்த்து. வளமான கடலினையும் குளிர்ச்சியான கரையினையும் உடைய வேந்தனே, ஏந்திய கையை மறுக்காது வேண்டியவர் வேண்டாதவர் எனப் பாராமல் திருப்பித் தர முடியாத வறியவர்க்கு ஒன்றினை அளிப்பதே ஆண் மக்களின் கடமையாகும். திருப்பிக் கொடுக்கும் வல்லமை உடையவர்க்கு கொடுத்தல் கடன் எனப்படும். வளமான கடலினையும் குளிர்ச்சியான கரையினையும் உடைய வேந்தனே, ஏந்திய கையை மறுக்காது வேண்டியவர் வேண்டாதவர் எனப் பாராமல் திருப்பித் தர முடியாத வறியவர்க்கு ஒன்றினை அளிப்பதே ஆண் மக்களின் கடமையாகும். திருப்பிக் கொடுக்கும் வல்லமை உடையவர்க்கு கொடுத்தல் கடன் எனப்படும். நன்றி, வணக்கம்.